சென்னையில் தனியார் மருத்துவமனையில் பணிபுரியும் பெண் மருத்துவருக்கு பாலியல் மிரட்டல் விடுத்த நபரை போலீசார் கைது செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Chennai Vadapalani தனியார் மருத்துவமனையில் பல்லாவரத்தை சேர்ந்த மருத்துவர் ஒருவர் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினைந்து பேட்சில் பெண் மருத்துவர் புதுச்சேரி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் படித்துள்ளார். அப்போது அவருடன் கடலூரை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவரும் அதே வகுப்பில் மருத்துவம் படித்துள்ளார். இருவரும் நண்பர்களாக பழகி வந்த நிலையில் சுரேஷ்குமார் அந்த பெண்ணை ஒருதலையாக காதலித்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் கடந்த ஓராண்டுக்கு முன்பு பெண் மருத்துவருக்கு வேறொரு மருத்துவருடன் திருமணம் நடைபெற்றுள்ளது. இவர்கள் இருவரும் தற்போது பல்லாவரத்தில் வசித்து வரும் நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெண் மருத்துவரின் கணவர் இன்ஸ்டாகிராம் கணக்கிற்கு ஆபாச வார்த்தைகளுடன் மெசேஜுகள் மற்றும் ஒரு ஆணின் நிர்வாண புகைப்படம் வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெண் மருத்துவரின் கணவர் அந்த ஐடியை பிளாக் செய்துள்ளார். பின்னர் அவரின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அந்த நபர் பெண் மருத்துவர் மற்றும் அவரது கணவர் இருவரும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை அனுப்பியதுடன் அவதூறான வார்த்தைகளை பேசி ஆடியோவையும் அனுப்பியுள்ளார். அந்த ஆடியோவில் பெண் மருத்துவர் பற்றி தவறாக பேசி பாலியல் வன்கொடுமை செய்வேன் என மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பெண் மருத்துவரின் எண்ணுக்கும் அந்த நபர் ஆபாச படங்களை அனுப்பி பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த இருவரும் இது தொடர்பாக பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் உதவியுடன் தீவிர விசாரணை நடத்தியதில் பெண் மருத்துவருடன் ஒன்றாக படித்த கடலூரை சேர்ந்த சுரேஷ்குமார் தான் இந்த வேலையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து செல்போனின் ஐபி அட்ரஸ் மூலம் அவரை டிராக் செய்த சைபர் கிரைம் போலீசார் திருவள்ளூர் தனியார் மருத்துவமனையில் பணியாற்றும் மருத்துவர் சுரேஷ்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் பெண் மருத்துவரை மிரட்டியதும் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதும் உறுதியானது. இதையடுத்து பல்லாவரம் காவல் நிலைய போலீசார் சுரேஷ்குமாரை தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஏற்கனவே பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாக கூறி நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் சென்னையில் நடந்த இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.